Ready?
Lights on.
Camera rolling.
Action.
Hi hi hi, வணக்கம் மக்களே. தாய் மாமா தாய் மாமான்னு சொல்லி நம்பி வந்தவங்கள அம்போன்னு விட்டுட்டு கொள்கை எதிரின்னு சொன்ன பாஜக கிட்ட அடிமையான ஒரு கட்சியோட தலைவர் தான் இன்னைக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட். திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டும் என் கண்ணுன்னு உளறி கட்டுப்பாடு இல்லாத அனல்களுக்கு தலைவனா இருக்கிற விஜய் கிட்ட இங்க இருக்கிற மக்களுக்கு சில கேள்விகள் இருக்கு. அதுக்கு பதில் சொல்லுங்க ப்ரோ.
தாவேக்கான கட்சி ஆரம்பிச்சு இப்படி பாஜக காலில் விழுறதுக்கு முதல்லயே பாஜகல சேர்ந்திருக்கலாமே.
பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இப்படி அவசரப்பட்டு பாஜகவோட கைப்பாவையா மாறிட்டீங்களே.
நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான்.
மேடைக்கு மேடை கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு பேசிட்டு இப்போ கட்சியை பாஜகவுக்கு அடகு வச்சிட்டீங்களே ப்ரோ.
பாஜகவை கொள்கை எதிரின்னு கூவிட்டு இருந்தீங்களே, இப்ப கொள்கை எதிரி கூட மண்டி போடுற நிலைமை வந்துருச்சே.
பெரியார் காமராசர் படத்தை தூக்கிட்டு சாவர்கர் கோல்வால்கர் படங்களை ஆபீஸ்ல வைக்க போறீங்களா ப்ரோ?
என்ன குமாரு, அவசரப்பட்டியே.